அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். என் அண்ணனுக்கு குழந்த பிறந்து 40 ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரி, குழந்தைக்கு ஒரு கவுன் எடுக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு வந்திருந்தேன். இங்கே பார்க்கும்போது எனக்கு எந்த கவுனுமே பிடிக்கல. ஒரு க்ரீன் கலர் கவுன் காமிச்சிருந்தாங்க. சரி, அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு கவுன்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த சிமிச்சோ ஃபேப்ரிக்கில் இந்த ஆனியன் கலர் கவுன் காமிச்சாங்க. எனக்கு இந்த ஆனியன் கலர் கவுன் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பார்க்கவும் ரொம்ப ஷைனிங்காக அழகாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு போட்டால் நல்லா இருக்கும்னு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஃப்ரைடே சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அன்னைக்கு அம்மா வந்து பாச்சோறு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பாச்சோறு வந்து குழந்த பிறந்தா 40க்கு பாச்சோறு செய்வாங்க. கல்யாணம் பண்ண 40க்கு பாச்சோறு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் கொடுத்து விடுவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் கொடுத்து விட்டாங்க. நானும் சூடாக ஒரு கொஞ்சோண்டு பாச்சோறு வாங்கி சாப்பிட்டுட்டு வேறு என்னம்மா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரட்டி சுட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரட்டியெல்லாம் நானும் பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஒரட்டியை வந்து இறைச்சானத்துக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் தாளிச்சோறு பண்ணியிருந்தாங்க. தாளிச்சோறு திறந்து பார்த்துட்டு வேறு என்னம்மா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தாளிச்சா பண்ணியிருந்தேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது திறக்கும் போதே செம்ம வாசமாக இருந்துச்சு. தாளிச்சோறும் தாளிச்சாவும் உடனே சூடாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் பொரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சிக்கனை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நானும் இருந்து அவங்கள்ட்ட பேசிட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் தொழுவுறதுக்கு டைம் ஆகிடுச்சின்னு தொழுவ போயிட்டேன். தொழுது முடித்ததுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு வெளியில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். வெளியில் கொடுக்கறதுக்காக சாப்பாடெலாம் எடுத்து வச்சுருந்தாங்க. பாக்ஸ் போட்டு சாப்பாடெலாம் கொடுத்துட்டாங்க. இது பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கலான்னு வச்சுருந்தாங்க. கொடுக்கறதுக்கு தாளிச்சா, தாளிச்ச சோறு, சிக்கன் கிரேவி இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு மட்டும்தான் சிக்கன் பொரிச்சிருந்தாங்க. நான் அக்காலாம் வந்திருந்ததுனால நாங்கள் எல்லாருமே வந்து பார்க்குக்கு கிளம்பி போயிட்டோம். பசங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கில் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த பார்க்கில் வந்து யாருமே கிடையாது. நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். எங்கள் பசங்க மட்டும்தான் இருந்தாங்க. ரொம்ப செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். யாருமே வந்து பார்க்கில் இல்லாததுனால பசங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. அன்னைக்குன்னு கிளைமேட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கொஞ்சம் லைட்டாக மழை தூறிக்கிட்டு ஒரு மாதிரி சில்னஸாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து இங்கே தான் இருக்கோமா இல்லை வேறு ஏதாவது ஊரில் இருக்கோமாங்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நானும் நல்லா சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நானும் கொஞ்சம் தூரம் வாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டு இருந்தேன். நாங்கள் போயிருக்கும் போது யாருமே இல்லை பார்க்கில். அப்புறம் நாங்கள் போய் விளையாடிட்டு இருக்கும்போது பக்கத்துலேருந்து உள்ள பசங்கள்லாம் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணிவிட்டு நடந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கி டேவே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.